திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
கண்ணாடி போட்டேன்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 10ஆம் திருமுறையாக திருமூல நாயனார் 2ம் தந்திரம் 2 பதிவலியில் வீரட்டம் 8 அப்படின்னு கொடுத்துருக்காரு. என்னன்னு பார்ப்போம். 10ஆம் திருமுறையை நாமும் பாடுவோம், படிப்போம். பாடுங்க, படிங்க, கேளுங்க.
இறங்குங்க.
இதெல்லாம் கேட்குறதே நம்மளுக்கு பெரும் பாக்கியம். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம். இதெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது என்னை போல் தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். கருத்துரை அந்தகன் தன் போலசுரன் வரத்தின் உலக துயிர்களை எல்லாம் வருந்த செய்தான் என்று வானவர் வேண்ட குருத்துய சூளங்கை கொண்டு கொன்றானே.
வானவர் கொன்றான்
கொலையிற் பிழைத்த பிரசாபதியை தலையை தடிந்திட்டு தானங்கியிட்டு நிலையுலகுக்கிவன் வேண்டுமென்றெண்ணி தலையை அறிந்திட்டு சந்தி செய்தானே.
கொலையிட்டு
எங்கும் பரந்தும் இருநிலம் தாங்கியும் தங்கும் படித்தவன் தாளுணர் தேவர்கள் பொங்கும் சீனத்துள் அயன்தலை முன்னர அங்கு அச்சுதனை உதிரம் கொண்டானே.
கண்ணாடி போட்டு
எங்கும் கலந்தும் என் உள்ளத்தெழுகின்ற அங்க முதல்வன் அருமறையோதி பார். பொங்கும் சலந்தரன் போர் செய்ய நீர்மையின் அங்கு வீரர் கூறி தாழி செய்தானே. அப்பணி செஞ்சடை ஆதி புராதனன் முப்புறம் செற்றனன் என்பார்கள் மூடர்கள். முப்புறமாவது மும்மல காரியம் அப்புறம் எய்தமை யாரறிவாரே. முத்தி கொழுவி முழுங்கெரி வேள்வியுள் தீயுரியரணாவதறிகிலர் சக்தி கருதிய தாம்பல தேவரும் அத்தியின் உள்ளெழுந்தன்று கொலையே. மூலத்துவாரத்து மூளும் ஒருவனை மேலை துவாரத்து மேலுற நோக்கி முன் காலுற்று காலனை காய்ந்தங்கி யோகமாய் ஞால கடவூர் நலமாயிருந்ததே. இருந்த மனத்தை இசைய இரு பொருந்தி இலிங்க வழியது போக்கி திருந்திய காமன் செயலழி தங்கன் அருந்தவ யோகம் கொருக்கை அமர்ந்ததே. திருச்சிற்றம்பலம். இந்த 10ஆம் திருமுறையில் திருமூலர் அருமையாக என்ன சொல்லியிருக்கார் பாருங்க.
தந்திரம் 2.
நம்ம கருத்துரை அந்தகன் தன் போல் அசுரன் வரத்தின் உலகத்து உயிர்களை எல்லாம் வருந்தச் செய்து தானென்று வானவர் வேண்ட, இந்த மாதிரி எங்களை அசுரன் வந்து எங்களை இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே அந்த அந்தகனை அழித்து அவங்களெல்லாம் காப்பாற்றினார். அந்த அருமையான பாடலை நம்மளுக்கு இன்னும் நிறைய பொருள் பதிந்த பாடல். இதையெல்லாம் கேளுங்க, பாடுங்க. பாட பாட நம்மளுக்கே புரியும். இந்த 10ஆம் திருமுறையை நாமும் பாடுறோம்ன்ற புண்ணியம் கிடைக்கும். திருமூலர் அழகாக தமிழில் எழுதி வச்சிருக்காரு. இதையெல்லாம் பாடி பணிங்க, நல்லதே நடக்கும். இதையெல்லாம் கேளுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.